பரிசுத்தமே பரவசமே பரனே சருளே பரம்பொருளே, தேடினதால் கண்டடைந்தேன், பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர். தேடினதால் கண்டடைந்தேன், பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால் நிரப்பினிதம் நடத்துகின்றீர். நூதனம் சாலையில் சேர்ந்திடவே நிரப்பினிதம் நடத்துகின்றீர். நூதன சாலையில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகின்றீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகின்றீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள்ளான என் அன்பு சகோதரிகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிதான அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை நாம் சற்று நேரம் தியானிப்போம். சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 23:6 இவ்வாறு கூறுகிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நம் ஜீவனுள்ள நாள் எல்லாம், நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருடைய நன்மையும் கர்த்தருடைய கிருபையும் நம்மை தொடர்ந்து வர வேண்டும் என்றால் வேதத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் சற்று தியானிக்கலாம். நம் ஜீவனுள்ள நாளெல்லாம் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய நன்மையும் கர்த்தருடைய கிருபையும் நம் வாழ்நாள் முழுவதும் நாம் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் நம்மை தொடர்ந்து வரும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இவ்வாறு நமக்கு கூறுகிறார். வேதத்திலே முதலாவது ஏசாயா 38ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா இவ்வாறு சொல்லுகிறார், கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள்ளான என் அன்பு சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய ஜீவனுள்ள நாள் எல்லாம் கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய நன்மை உங்களை தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த எசேக்கியா மன்னனைப் போல, யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா மன்னனைப் போல நீங்களும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் நீங்கள் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவரை நீங்கள் துதித்து போற்றி பாடும் பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உயிரோடு இருக்கிற நாள் மட்டும், உங்கள் ஜீவனுள்ள நாள் மட்டுமாய் அவருடைய நன்மையையும் அவருடைய கிருபையையும் தொடர்ந்து வரச் செய்வார். அவர் அதிலே மாறாதவராய் உண்மையுள்ளவராய் இருப்பார். அதே போல் இரண்டாவது வசனமாய் கர்த்தர் மோசேயோடு கூட சொல்லுகிறார். உபாகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 20வது வசனம் 19, 20.
இந்த நியாயப்பிரமாணத்தின் எல்லா வார்த்தைகளையும் இந்த கட்டளைகளையும் கைக்கொண்டு இவைகளின்படி செய்வதற்காக தன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி கற்றுக்கொள்ளும் பொருட்டு அவன் லேவியராகிய ஆசாரியர்களிடத்தில் இருக்கிற நியாயப்பிரமாண நூலை பார்த்து தனக்காக ஒரு பிரதியை எழுதி தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு தன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன். இப்படி செய்வதனால் தானும் தன் குமாரரும் இஸ்ரவேலின் நடுவே தங்கள் ராஜ்யத்திலே நீடித்து வாழுவார்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள்ளான அன்பு சகோதரிகளே, இரண்டாவது காரியமாய் நம்முடைய வாழ்க்கையிலே நம் தேவன் நமக்கு சொன்ன வார்த்தையின்படி, வாக்கின்படி அவருடைய நன்மையும் அவருடைய கிருபையும் நம்மை தொடர்ந்து வர வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய வேதத்திற்கு நம்முடைய ஜீவ நாட்களிலே நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். வேதத்திலே மோசேயின் மூலமாய் ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகிறார், நம் ஜீவனுள்ள நாளெல்லாம், நாம் உயிரோடு இருக்கிற நாள் முழுவதும் இந்த தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்க வேண்டும், அதை கை கொள்ள வேண்டும், அதன்படி நாம் செய்ய வேண்டும் என்று வேதத்திலே சொல்லுகிறார். அவ்வாறு நாம் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிப்போமானால், அதை தியானிப்போமானால், அதன்படி நடப்போமானால் அவருடைய நன்மையும் அவருடைய கிருபையும் நம்முடைய ஜீவ நாட்கள் முழுவதும் நாம் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவருடைய நன்மை அவருடைய கிருபை நம்மை தொடர்ந்து வரும். ஆகவே உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எசேக்கியாவை போல தேவனை துதித்து பாடுங்கள். கர்த்தர் செய்த நன்மையை நினைத்து துதித்து ஒவ்வொரு நாளும் துதித்து அவரை போற்றி பாடும் பொழுது கர்த்தருடைய நன்மை கிருபை உங்களை தொடர்ந்து வரும். இரண்டாவது, கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் வாசித்து அதை தியானித்து அதன்படி நீங்கள் ஜீவிக்கும் பொழுது கர்த்தருடைய நன்மை கர்த்தருடைய கிருபை உங்களை தொடர்ந்து வரும். மூன்றாவது காரியமாய் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 27:4, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன் என்ற பக்தன் சொல்லுகிறார். அதே போல இந்த நாளில கூட மூன்றாவதாய் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தை வாஞ்சித்து, அவர் மகிமையை வாஞ்சித்து, அவர் சமூகத்திலே, அவர் சமூகத்தின் நிழலிலே, மறைவிலே நீங்கள் வாஞ்சியாய் உட்காரும் பொழுது கர்த்தர் அவர் சொன்ன வாக்கின்படியாகவே உங்களுடைய ஜீவன் உள்ள ஒவ்வொரு நாளும் அவருடைய நன்மையையும் அவருடைய கிருபையும் உங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து வரும்படி செய்வார். உங்களுடைய வாழ்க்கை அப்படி தேவனுடைய நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்பப்பட்டு, தேவனுடைய நன்மையினால் கிருபையினால் உங்களுடைய ஜீவியம் அவருடைய நன்மையினால கிருபையினால தொடர்ந்து வரும் என்றால் உங்களுடைய வாழ்க்கை விசேஷித்ததாய், உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய், உங்களுடைய வாழ்க்கை பிறருக்கு சாட்சியாய் மாறும். கர்த்தர் உங்கள் மூலம் மகிமைப்படுவார். வேதம் சொல்லுகிறது அவருடைய நன்மை எப்படிப்பட்டதென்று, அவருடைய நன்மை விசேஷித்தது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய நன்மை பெரிதான நன்மை என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கிருபையை பார்க்கிறோம். அவருடைய கிருபை வேதம் சொல்லுகிறபடி அவருடைய கிருபையும் விசேஷித்ததா இருக்கிறது, அவருடைய கிருபை மாறாததா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட கிருபையும் தேவனுடைய நன்மையும் நம்மை தொடர்ந்து வர நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய நாமத்தை துதித்து போற்றுவோம். நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய நாமத்தை போற்றி துதிப்போம். நம்முடைய தேவன் நமக்கு அருளிய வேதத்தை அனுதினமும் ஜீவனுள்ள நாள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் அதை வாசித்து அதை தியானித்து கை கொள்ளுவோம். கடைசியாய் கர்த்தருடைய சமூகத்தில், கர்த்தருடைய ஆலயத்தில் அவருடைய மகிமையை பார்க்க அவர் சமூகத்தை வாஞ்சித்து அவர் நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்ந்து மகிழ்ந்து களிகூர அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் சொன்ன வாக்கின்படி அவருடைய விசேஷித்த நன்மையையும் அவருடைய மாறாத கிருபையும் தந்து உங்களுடைய ஆத்துமாவை நன்மையில் தங்கும்படி செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.